Welcome to studio news. எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஓபிஎஸ் தலைமை, அதாவது பரதன் தலைமை பார்த்தீங்கன்னா வரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகள் வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களில் இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வர வைக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றது, இதை தவிர்த்து வேறு ஏதாவது பேசுங்க. ஸோ இப்போ அம்மா ஆலோசனை பண்ணுறாங்கன்னா தப்பு நினச்சா அவங்கள தூக்குவாங்க, கட்சியை விட்டு மாற்றுவாங்க, பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா வேற நபரை போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணாரு, எதுக்கு பண்ணாரு, ஏது பண்ணாருன்னு தெரியவே இல்லை. ஆலோசனை இதனால தோத்தமா, சரிப்பா அடுத்த வாட்டி கரெக்டாக வேலை செய்யுங்க, நல்லா தான் வேலை செஞ்சிருக்குன்ற மாதிரி வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி அனுப்பிச்சிடறாரு. போன வாட்டி வாக்கோட இந்த வாட்டி வந்து கம்மியா இருக்கு. அப்போ எதனால காரணம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ 2019 பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு வங்கி இருக்கும் ஓபிஎஸ் இணைஞ்ச பயனாற்றும் போது, அந்த வாக்கோட பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியா இருக்கு. ஆனா நல்லா தான் வேலை செஞ்சிருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்கம் கொடுக்குறாரு. தோல்வி மிகப்பெரிய மோசமான தோல்வின்றோம், நீங்க எதுக்கு அங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரி கேட்பீங்க. ஆனா நிர்வாகிகிட்ட பாத்தீங்கன்னா அப்படி கேட்கும் போதே உட்காருங்கப்பா, மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வரும்போதே சொல்லிடுவாரு, இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுப்பான்ற மாதிரி. அப்படியும் மீறி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா அம்மா இருந்தா இப்படி பண்ணியிருப்பீங்களா அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேட்க, அது உண்மைதான், அம்மாக்கு நிகர் நீங்க இல்ல, அதனாலதான் இவ்வளவு தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் சொல்ல எடப்பாடி பழனிசாமி குதிச்சு போயிட்டாரு. அப்பப்போ எந்திரிச்சு போயிடுவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிகே பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனையாளர் இருக்காரு. அவர் என்ன ஆலோசனை சொல்ல போறாரு, இப்ப கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, இப்ப முன்னேற்றம்னா ஓபிஎஸோட இணைஞ்சிடும், சசிகலாவோட இணையும், இதுதான் ஈஸியான டாஸ்க். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆலோசனையார் பிகேன்றவர் போற என்ன சொல்லுவாரு, ஏற்கனவே இப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு என்ன சொன்னாரு, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆலோசனை தான் சொல்லுவார், நடைப்பயணம் போங்க, நடைப்பயணம் போய் தெரு தெருவா போய் வந்து மக்களை சந்திங்கன்ற மாதிரி. எடப்பாடியால நடக்க முடியுமா? 10 நிமிஷத்துக்கு மேல நிற்க கூட முடியாது அவரால். ஏன்னா அவர் மூட்டு வலி முதுகுவலி இருக்கு, ஏற்கனவே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அதனாலதான் பெரிய லெவலில் பிரச்சாரத்துக்கு போது கூட பார்த்தீங்கன்னா நிற்க முடியாம வந்து சிரமப்பட்டுட்டு இருந்தார். 10 நிமிஷம் நின்றா 5 மணி நேரம் உட்காந்துருப்பாரு. அந்த மாதிரி சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கு. ஃபாரின்ல ட்ரீட்மெண்ட் போகலான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை தவிர்த்துட்டாரு. அதுக்குள்ள இங்கே கட்சியை கைப்பற்றுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா அதனாலவே ட்ரீட்மெண்ட் போகவில்லை. அதனால தான் ரீசெண்டாக கேரளா போய் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்ததா சொன்னாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்குள்ள ஒரு பயம் இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடைப்பயணம்லாம் போறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ அண்ணாமலை நடந்து போயிடுவார் நடைப்பயணம்லாம். அதனால தான் இவ்வளோ வாக்கு சதவீதம் எகிரி இருக்கு. நான் நடைப்பயணத்துல மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சி இருக்கு. மக்களை சந்திக்கனால ஓட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்மளை சந்திக்க வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ சந்திக்க வரவங்க கூட இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டுடலாம்ன்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ரீச்னால வந்து தெரியும். ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிரபலமான ஒரு சிம்பிள் தான். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தோல்வி. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நம்ம தெரியும் ஜெயபெருமாள் நின்றார் ராமநாதபுரத்தில். ஆனால் அங்கே ஓபிஎஸ் நின்றார். இரட்டை இலை பிரபலமான இதுதான். பலாப்பழம் 10 நாளாக பிரபலமாக்கி விட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. அப்போ இரட்டை இலைக்கு அங்கே வாக்கு இல்லைன்னு கேட்டிங்கன்னா வாக்கு இல்லை. அந்த சமுதாய மக்களை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வாக்கு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிச்சதான் எல்லாருமே கருதுறாங்க. ஏன்னா ஒன்றாவது இடத்துக்கு வர முடியலன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள், இப்போ புகார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனு போட்டிருக்காரு, தேர்தல் வழக்கு போட்டிருக்காரு. அவர் வந்து சரியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நவாஸ் கனி கொடுக்கலன்னு சொல்லிட்டு, அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போடலாம், அந்த மாதிரி போட்டிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா லைம் லைட்ல இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி அது போட்டிருக்காருன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. பட் அதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சந்தேகம்தான். பெரிய லெவலில் கை கொடுக்குற வாய்ப்பு இல்லை. ஜெயிச்சுட்டாங்கன்னா அறிவிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு, பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஓபிஎஸ் இணைச்சாகணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி செம்மலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வழிக்கு வந்துட்டார், ஓபிஎஸ் இணைச்சுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நெருக்கடி தாங்க முடியல. முந்தியெல்லாம் புரட்சியில் அம்மா இருக்கும்போது செம்மலை அமைச்சராக இருப்பார், அவர் பின்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி குடு குடுன்னு ஓடி வருவார். ஆனால் இன்றைக்கி இப்படியே மாறி போச்சு. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி செம்மலை வந்து நடந்து போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்லேயும் வந்து நிறைய நிர்வாகிகளும் வேலை செய்யலைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ வேலை செய்யாத நிர்வாகம்லாம் மாற்றணும். மாற்றுறதுக்கான ஒரு தகுதியான நபரை போடுறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை. ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிறாங்க, நம்ம இந்த எலெக்ஷனில் நின்றாலோ இல்லை இந்த பொறுப்புக்கு வந்தாலோ நம்மளுக்கு எந்த பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பலமே இல்லாத கட்சிக்கு பொறுப்பில் இருந்து என்ன பண்ணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது எடப்பாடியோட ஓபிஎஸ் பாஜக எல்லாம் சேர்ந்திருந்தனால தான், பாமகலாம் ஓட்டு கூட்டணிக்குள்ளே இருந்தனால தான் மிகப்பெரிய வெற்றி. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ 2026இல் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. ஸோ அதன்படி பார்க்கும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறது தான் பார்த்தீங்கன்னா 100% வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறதே பார்த்தீங்கன்னா அக்கப்புறம் ஆயிரும் போல. அந்த நிலைமைக்கு தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோல் சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி அங்கே ஒரு சட்டமன்ற தொகுதியில் கொஞ்சம் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கவனம் பெற்றிருக்காரு, அவ்வளவுதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமினால தான் கொங்கு மண்டலமே இயங்கிட்டு இருக்கு. கொங்கு மண்டலமே அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் பெரிய ஆள். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ கோவையில் பொறுத்த வரைக்கும் வேலுமணி, தங்கமணி நாமக்கல், திருப்பூர் ஈரோடில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், இவங்கெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனக்குன்ற ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏதாவது வேலை செய்கிறார் சொல்றாருன்னா ஈரோட்லேயும் அதே மாதிரி திருப்பூர்லேயும் சொல்றாருன்னா அவர் பேச்சை பெரிய அளவுக்கு கேட்க மாட்டாங்க. செங்கோட்டையன் தலை அசைஞ்சாதான் பார்த்தீங்கன்னா வேலையே செய்வாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் எடப்பாடியோட உறவினர் நிற்கும் போது கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வேலை செய்யவே இல்லை. ஸோ செங்கோட்டையன் தான் அமைதியாக இருக்காருன்னா பொதுச்செயலாளர் சொல்லி நிர்வாகிகளாச்சும் வேலை செஞ்சிருக்கோம், பெரிய லெவலில் வேலை செய்யலை. இதுக்கு முக்கியமான காரணம் செங்கோட்டையன். செங்கோட்டையன்ட்ட கேட்காம வேட்பாளர் அறிவிச்சது, எடப்பாடியோட நெருங்கிய உறவினரை போட்டது, இதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி ஆக்கிடுச்சு. அதே மாதிரி செங்கோட்டையன் ஒரு பைசா கூட செலவழிக்கல.
தகுதியான நபரை போட்டிருந்தா நான் செலவழிச்சிருப்பேன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி நியமித்த ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினார்ல, அந்த நபர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட நெருங்கிய உறவினர். ஸோ இது ஒரு காரணம். எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய உறவினர்னால மட்டும் கிடையாது, யாருன்னே தெரியல. ஸோ அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்கள நிப்பாட்டிருக்கணும். தெரியாத நிப்பாட்டினா தோல்விதான் தெரியும். தோல்வி அடைய போறவருக்கு எதுக்கு செலவு பண்ணுன்ற மாதிரி அமைதியாக இருந்த செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தர்ம சங்கடத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் எல்லாருமே செங்கோட்டையன் மேல வந்து புகார் சொல்லிட்டு இருந்தாங்க. விட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் மேல வந்து புகார் சொல்லும் போது நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா புகார் சொல்லிட்டே வருவாங்க வரிசையா மாவட்ட செயலர் மேல. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருங்கப்பா, தோல்வி அடைஞ்சோன்னு எதுக்குப்பா இப்படி வாக்குவாதம் பண்றீங்க, முன்னாள் அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வரும்போது அமைதியா உட்காருங்கப்பா, விலக்கி விடுவார். ஆனா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு திருப்பூர் மாவட்டத்துக்கு வரும்போது செங்கோட்டை மேல அடுக்கடுக்கான புகார் வைக்கிறாங்க. அப்படியே அமைதியை கேட்டே இருக்காங்க, எந்த தடுக்கவும் இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் பிரச்சனை பேசப்பட்டுச்சு. செங்கோட்டையன் ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி திருப்பி அந்த நிர்வாகிகளோட வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஈடுபட்டிருந்தாரு. அப்போ கூட தடுத்துருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி தடுக்கவில்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வெளியேற ஒரு சூழ்நிலை வந்து வெளியேறிட்டாரு. அப்போ ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லலாம் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி வந்து செங்கோட்டையனா பழி வாங்குறாருன்ற ஒரு கேள்வி. இப்போ நம்மளுக்கு தெரியும், இதுல முன்னாள் அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கி இருக்காரு. அதுல ஓபிஎஸும் ஒரு நபர். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா செல்வாக்கான நபர் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வரிசையில பார்த்தீங்கன்னா வேலுமணி நீக்கிடலாம், முதல் செங்கோட்டையன் நீக்கலாம், அப்புறம் வேலுமணி, தங்கமணி, இவங்க சீனியர்லாம் நீக்கிட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கொங்கு மண்டலத்தில் ஸ்டாண்டர்டாக போச்சுல நின்றலாம். ஸோ எல்லா நிர்வாகியும் நம்ம போச்சில் ஏற்றுக்குவாங்கன்ற மாதிரி. ஆனால் அப்படி சுலபமாலாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோ வேலுமணி நீக்கவே முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கணும்னா இவங்களோட ஆதரவு இருந்தால் தான் அந்தந்த மாவட்டத்தை ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க கூட வாய்ப்பு இல்லைன்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் உணர்ந்தாரு, இப்பயும் உணர்ந்துட்டு தான் இருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ்ஐ நீக்கினதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ் நம்மளுக்கு போட்டி வந்துடுவாரு, ஏன்னா அவருக்கும் பாப்புலாரிட்டி இருக்கு. அதனால தான் அவர் பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது ஆட்சியில் இருக்கும்போதே வந்து எடப்பாடி முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தை தடுத்தாருன்ற மாதிரி ஒரு பேச்சை ஓபிஎஸ் பேசியிருந்தாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.